தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ 13ஆம் நம்பர்னு சொல்கிறேங்க. 13ஆம் நம்பர் கூட்டினீங்கன்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுனுடைய சாரம் வருங்க. ராகு என்பவர் பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கடவுள் தாங்க ராகு. கிரகங்களில் ராகு பகவான் பிரம்மாண்டங்களை குறிக்கக்கூடியவன். எதுவுமே பெருசாக அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா ராகுங்க. எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலுமே பெருசாக செய்யக்கூடியவர் ராகுங்க. ஸோ அந்த ராகுக்குரிய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் எண்ணுங்க. அப்போ 4ஆம் எண்ணு ராகுக்குரியதுங்க. 13ஆம் எண்ணும் ராகுக்குரிய எண்ணாக கருதப்படுதுங்க. சூரியனின் ஆதிக்கம் குருவின் ஆதிக்கமும் இணைந்த எண்ணு தாங்க 13ஆம் எண்ணுங்க. ஏன்னா 1ஆம் எண்ணுக்குரியவன் சூரியனுங்க, 3ஆம் எண்ணுக்குரியவன் குரு பகவானுங்க. அப்போ சூரியனும் குருவும் இணைந்த ஒரு எண்ணு தாங்க 13ஆம் எண்ணு. வெளிநாடுகளில் உள்ள பெரிய ஹோட்டல்களில் எல்லாம் 12 என்ற எண் உள்ள அறைக்கு அடுத்து 13 என்ற எழுதலாம். 12A என்று எழுதியிருப்பார்கள். ஜாதகத்தில் குரு சூரியனை பார்க்கும் விதத்தில் இருந்தால் அவர்களுக்கு 13 என்ற எண் மிகுந்த யோகம் தருவதாக அமையுங்க. வீட்டு எண், கடை எண், கதவு எண், கல்யாண நாள், முக்கியமான சம்பவங்கள் நடைபெறும் நாள், எந்த ஒரு காரியம் பண்ணிக்கினாலுமே அந்த ஒரு நாட்களை பண்ணிக்கிறது நல்லதுங்க. தினங்கள் ஆகியவற்றை கூர்ந்து கவனித்தால் 13 என்ற எண் பின்தொடர்ந்து வருவாருங்க. அல்லது ராகுவுடைய ஆதிக்கம் என்னன்னா 4, 13, 22, 31ங்களா இந்த எண் வந்து கொண்டே இருக்குங்களாமா. ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் என்ற ராமநாமத்தை எழுதி 13ஆகத்தான் வருங்க. அதை உச்சரித்தால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்குங்களாமா. அதனால் இதுக்கு முண்டான பூஜை முறைகளை செஞ்சுக்கோணுங்க. இந்த எண்ணுக்கு உண்டான தன்மைகளும் தெரிஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.